அவங்களுக்கு மனசுல வந்து இந்து பண்பாடு, வேத பண்பாடு தான் முதன்மையானது, பெரியது. அதுதான் காலத்தால் முந்தியது. அதற்கு காலமே இல்லை அப்படின்னு சொல்லி, வேத பண்பாட்டுக்கு கால எல்லையே கிடையாது. அது அனாதியானது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய ஆராய்ச்சிகளில் இந்திய தொல்லியல் துறை கவனம் செலுத்துறதை விட, மறைந்து போயிருக்கிற சரஸ்வதி நதி எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல தான் அதிகமான கவனம் செலுத்துறாங்க. இங்க இருக்கிற பாஜக காரங்க வந்து முதுகெலும்பு இல்லாதவர்கள். இவங்க எந்த காலத்துலையும் ஆட்சிக்கு வரணுங்கிறத பற்றியும் கவலைப்படலை. இந்த நாட்டில் அரசியல் செஞ்சு இந்த நாட்டு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அப்படிலாம் நினச்சிருந்தாங்கன்னா வெறும் அரசியலுக்காகவாவது தமிழர்களுக்கு பெருமைன்னு ஒன்று இருக்குது அப்படின்லாம் தீவிரமாக பேசியிருப்பாங்க. ஒரிசா தேர்தலுக்காக பிஜேபி எப்படிப்பட்ட வந்து காணொளிகளை, பிரச்சார காணொளிகளை வெளியிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பாருங்க. தமிழர்கள் உணவு, உடை உட்பட எல்லாவற்றையும் வெறுப்புக்குரியதாக காட்டியிருக்கிறார். துவாரகா போன்ற நகரத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்திரபிரசத்தம் அப்படிங்கிற ஒரு நகரம் ஒன்று இருந்ததாகவும், அதை வந்து இவ்வளோ பெரிய மகாபாரத போர் இவ்வளோ பெரிய போர் நடந்ததுன்னு சொல்லியிருக்காங்களே, அதுக்கு ஏதாவது சான்றுகள் கிடைக்குமான்னு தோண்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்துத்துவ பாலிடிக்ஸுக்கு, இந்து வெறி அரசியலுக்கு ஒரு எரிபொருளாக பயன்படக்கூடிய பொருள்களுக்கு அகழ்வாய்வுத்துறை, தொல்லியல் துறை வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஞானவாபியை தோண்டி பார்த்தா ஏதாவது கிடைக்குமானா உடனே போய் இவங்க தோன்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்களுடைய நோக்கம் வெளிப்படையான அரசியல் நோக்கம்தான். அது இருந்தால் இந்துத்துவா ப்ரைடாக தான் இருக்கணுமே ஒழிய, அது வந்து ஒரு தமிழ் ப்ரைடாக, தமிழ் பெருமிதமாக இருக்க முடியாது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ் ஆய்வாளர் தமிழ் காமராசன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், தமிழக தொல்லியல் துறை நடத்தின கீழடி ஆய்வை பற்றின அறிக்கை வெளியிடுறதுக்கு நிறைய வந்து நமக்கு வந்து சயின்டிஃபிக் டேட்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
நேற்று வந்து அவர் நேற்று முந்தா நாள்னு நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் இடையில கேட்ட கேள்விக்கு பத்திரிகையாளர்கள்ட்ட இப்படி பதில் சொல்லியிருக்காரு.
சந்திப்பு
செய்தியாளர்கள்ட்ட கூடுதலான தரவுகள், கூடுதலான வந்து சான்றுகள் இதெல்லாம் இருந்தால், நம்ம சயின்டிஃபிக்கான ஒரு மெத்தட்ஸ் இதெல்லாம் இருந்ததுன்னா நாங்கள் வெளியிடுவோம், அதில் இன்னும் அப்படியான இது தேவைகள் இருக்கிறதுனால இது பண்ணணும் அப்படின்னு சொன்னார்.
சயின்டிஃபிக் எவிடன்ஸ்லாம் வேணும்.
அத்தோடு அவர் இன்னும் கூட ஒரு ரெண்டு ஒரு வாக்கியங்கள் கூட சேர்த்தும் சொன்னார். தமிழர்கள் இதை வந்து ஒரு பெருமிதமாக கருதக்கூடாது, அது ஒரு பிராந்திய பெருமித உணர்வாக கருதக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். ஆங்கிலத்தில் ரீஜனல் பிரிட்ஜ், இது ஒரு ப்ரைடாக வந்து நீங்கள் கருதக்கூடாது சயின்டிஃபிக்காக நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது அவர் சொன்னது. அதுக்கு பிறகு மறுபடியும் வந்து இப்போ தங்கம் தென்னரசு அதுக்கு மறுப்பு தெரிவித்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதுக்கு மறுப்பு தெரிவித்து அவர் இன்னைக்கு செய்தித்தாள்களில் அவருடைய கருத்துக்கள் வெளிவந்திருக்கு.
சரி,
ஒன்றியத்தினுடைய கலாச்சார சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஜெகாவத் அவர்கள் வந்து இன்றைக்கும் திரும்ப தன்னுடைய கருத்தை வலியுறுத்தியிருக்கார். அதே கருத்தை திரும்பவும் வலியுறுத்தியிருக்கார். கூடுதலாக உங்ககிட்ட அப்படி ஏதாவது சயின்டிஃபிக்கான இது இருந்ததுன்னா கொடுங்க, நாங்கள் அதெல்லாம் சேர்த்து கொண்டோம், நீங்கள் அப்படிலாம் ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு.
சயின்டிஃபிக் எவிடன்ஸ்.
இதில் என்னென்னா, இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் கீழடி அகழ்வாய்வு, இவங்க ஒன்றிய தொல்லியல் துறை மூடிவிட்டு போன பிறகு தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தொல்லியல் துறை, தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை வந்து அகழ்வாய்வு செஞ்சாங்க. 4ஆம், 5ஆம், 6ஆம், 7ஆம் கிட்ட ஆய்வுலாம் செஞ்சாங்க.
ஆறாம் கட்டம்
அதெல்லாம் ஒவ்வொன்றையும் வெளியிட்டிருக்காங்க. தமிழில் மட்டும் வெளியிடலை, ஆங்கிலத்தில் வேறு இந்திய மொழிகள்லேயும் அந்த அகழ்வாய்வு அறிக்கைகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க சயின்டிஃபிக்கான வந்து எவிடன்ஸ் வந்து இப்போ கரிம பகுப்பாய்வு C14 carbon 14 dating அந்த இது வந்து டேட்டிங்கெல்லாம் அவங்க இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இவங்ககிட்ட எல்லாம் வாங்கி தான் அதை வெளியிட்டிருக்காங்க.
carbon dating.
இப்பயும் கூட மற்ற பகுதிகளில் நடந்திருக்கிறதெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய நகர்மயமாக்கல் காலம், அப்போ ஏற்கனவே தொழில்துறை இயக்குனர் வந்து கடிதம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் சொல்லியிருந்த கருத்து, தமிழ்நாட்டினுடைய வந்து அந்த அகழ்வாய்வு அறிக்கையில், கீழடி அகழ்வாய்வு அறிக்கையில் அமர்நாத் கிருஷ்ணா அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய வந்து நகர்மயமாக்கல் தொடக்கத்தை வந்து கிமு 300 அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இன்றையிலிருந்து ஒரு 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடியானது.
ஆமாம், ஆண்டுகளுக்கு முன்னாடி.
அதுக்கு முன்னாடி அந்த தொல்லியல் தளத்தில் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 500 ஆண்டுகள் அந்த நகர உருவாக்க காலகட்டம் ஒன்று அந்த பகுதியில் நிலவி இருக்கலாம் அப்படின்னு வந்து நிலவி இருந்தது அப்படின்னு அவருடைய தொல்லியல் அகழ்வாய்வு அறிக்கையில் சொல்கிறாரு. அந்த கிமு 300ன்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறதே அப்படிங்கிறது ஏஎஸ்ஐ இயக்குனர் வந்து சொல்லியிருக்கக்கூடியது. ஏன்னு சொன்னால், பொதுவாக வட இந்தியாவில் இருக்கிற எல்லா வரலாற்று ஆராய்ச்சியாளர்களும் தமிழ்நாட்டில் தென்னகத்தில் நகர்மயமாக்கல் என்பது இன்னும் பிற்காலத்தில் இன்னும் ஒரு 600 ஆண்டுகள் கழித்து கிபி 300ஆம் ஆண்டுகளில் தான் தொடங்கியது அப்படின்னு கருதுகிறாங்க.
ஓகே,
அதனால் வந்து அவங்களுக்கு அதில் சந்தேகங்கள் இருக்குது. ஏறக்குறைய இதுவரைக்கும் இருக்கிற வரலாற்று ஆய்வுகளில் பெரும்பாலானவர்களும் வட இந்தியாவை சேர்ந்த வரலாற்று ஆய்வாளர்களும் அப்படி தான் கருதுகிறாங்க. அதனால் வந்து ஒரு காரணம். ரெண்டாவது ஒரு காரணம் வந்து இது வட இந்தியாவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நகர்மயமாக்கல் தொடக்கத்தை இவங்க குறிப்பிடுறாங்க. அங்கேயும் ஒரு கிமு 5ஆம் நூற்றாண்டு, இன்னையிலேருந்து ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இரண்டாம் அலை நகர நாகரிகங்கள் தொடங்கியது. அதே போல் தான் இங்கேயும் தொடங்குது அப்படின்னு சொன்னால் எங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. உங்களுக்கு இன்னும் பின்னாடி தான். ஏன்னா வட இந்திய நகர நாகரிகத்தினுடைய தாக்கத்தின் கீழே தான் இது வந்து ஒரு செகண்டரி அர்பனைசேஷன் அப்படின்னு சொல்கிறது.
இது வந்து
இரண்டாம் தர நகரமயமாக்கல் தான் இது. இது வந்து தானாக சொந்தமாக உருவாகிய ஒரு நகரமயமாக்கல் அல்ல. வட இந்திய பண்பாட்டினுடைய தாக்கத்தின் விளைவாக, நீட்சி கூட கிடையாது, தாக்கத்தின் விளைவாக உருவானது அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து.
நீட்சி இது
அது காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு அரசியல் முகமும் உண்டு, அரசியல் சாயமும் உண்டு. அது வந்து வட இந்திய பண்பாடு தான் உயர்ந்தது, தென்னிந்திய பண்பாடு என்பது வட இந்தியாவில் குறிப்பாக வேத பண்பாட்டினுடைய தாக்கத்தின் விளைவாக உருவானது என்கிற கருத்து வந்து அவங்களுக்கு வலுவாக இருக்குது. அதனால் இப்படியான ஆய்வுகளை வெளியிடுவதில் அவர்களுக்கு சிக்கல் இருப்பதாக அவர்களே நினைத்து கொண்டு வெளியிடாமல் இருக்கிறார்கள். ஏற்கனவே ஆதிச்சநல்லூரில் வந்து அலெக்சாண்டர் ரே அவர்கள் ஆய்வு நடத்தின பிறகு ஒரு 100 ஆண்டுகள் கழித்து இந்திய தொல்லியல் துறை ஒரு ஆய்வு மேற்கொண்டது.
2004ல பண்ணாங்க.
ஆமாம், அந்த தொல்லியல் அறிக்கையும் அப்படி தான் ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் கழித்து தான் வெளியிட்டாங்க. சத்தியமூர்த்தின்னு ஒரு ஆய்வாளர் தான், ஆமாம், அந்த இதை வெளியிட்டாங்க.
2019ல நீதிமன்றத்துக்கு போன பின்னாடி நீதிமன்றம் சொன்னாங்க.
அது இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, அவங்க வந்து அவங்க தொல்லியல் துறை ஒரு ஆய்வு ஆராய்ச்சி நடத்துது. அந்த தொல்லியல் அலுவலர் வந்து அந்த ஆய்வறிக்கையை எழுத போகிறாரு, அதை வெளியிட போகிறாங்க. எந்த ஒரு தொல்லியல் அறிக்கையும் உடனே அப்படியெல்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது ஆராய்ச்சியாளர்கள் எடுத்து பார்ப்பாங்க. அதுக்கு அதில் கிடைச்சிருக்கிற தரவுகள் மற்றதெல்லாம் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அந்த தொல்லியல் ஆய்வறிக்கையினுடைய முடிவுகளை ஒருவர் ஏற்றுக்கொள்ளாமல் கூட போகலாம். எல்லாரும் அப்படியெல்லாம் ஏற்றுக்கணும் ஆராய்ச்சியாளர்கள் அப்படிங்கிற அவசியம்.
ஏற்றுக்கணும்.
தொல்லியல் துறை தான் செஞ்ச அகழ்வாய்வு பற்றிய ஒரு அறிக்கையை வெளியிடுவது அவசியமானது. அந்த அறிக்கையில் எந்த தொல்லியல் ஆய்வாளர் வந்து அதை எழுதுறாரோ அவருடைய கருத்துக்கள் வெளிப்படுதல் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பானது. அதை ஏன் வச்சுக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியல.
சரி, இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அதிகமான சயின்டிஃபிக் ப்ரூஃபோட டேட்டா கொடுத்தா அது வந்து நம்ம ப்ரூவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்ல, நாங்கள் அதனால தானே கேட்குறோம். இப்போ இந்தியாவோட பெருமையோ இல்லை கீழடி பெருமையோ வெளிநாட்டை கொண்டு போனால் நம்ம ப்ரூஃப் வந்து சயின்டிஃபிக்காக கொடுக்கணும்ல அப்படின்னு அவங்க கேட்குறாங்களே. அப்போ நம்ம ஏன் சயின்டிஃபிக் டேட்டா கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ அவர் எதை வச்சு எழுதியிருக்காரு? அமர்நாத் கிருஷ்ணா வந்து அகழ்ந்தெடுத்த பொருள்களை வந்து வைத்து அதை வகைப்படுத்தி அதிலிருந்து சில மாதிரிகளை எடுத்து கார்பன் டேட்டிங் வச்சு தான் இது பண்ணியிருக்காரு.
கார்பன் டேட்டிங்.
ஏஎம்எஸும் அவரும் பண்ணியிருக்கிறதா தான் சொல்கிறாரு. அந்த ஒளிக்கதிர் முறையில் வந்து பானைகளுடைய காலத்தை கணிக்கிற ஒரு முறை ஒன்று இருக்குது, அதையும் பண்ணியிருக்கிறதா தான் சொல்கிறாரு. வேறு என்ன தேவை?
அதான் சார், இப்போ ஏன் அந்த மாதிரி ஒரு இவ்வளோ தரவுகள் கொடுத்தாலும் எங்களுக்கு இன்னும் தரவுகள் வேணும்னு ஏன் கேட்குறாங்க?
அது வந்து இப்போ நேற்று வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் நயினார் நாகேந்திரன் கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. அவர் உடனே பதில் சொன்னார், எதாக இருந்தாலும் நான் நேரில் போய் பார்த்துட்டு உடனே அதை சரி பண்ணி வந்து நான் விட்டுருவோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொன்னார். கேள்வி கேட்டவருக்கும் என்ன கேள்வி கேட்குறேன்னு புரியல, பதில் சொன்னவருக்கும் என்ன பதில் சொல்கிறேன்னு புரியல. அந்த மாதிரி தான் வந்து இப்போ இந்த மாதிரி துறை சார்ந்து அறிவு புலங்கள் சார்ந்து நடக்கிற உரையாடல்களில் திரும்ப திரும்ப ஒரே வாதங்கள் வைக்கப்படுறது இருக்கு இல்லையா? அதில் பொருளே ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு மனசில் வந்து இந்து பண்பாடு வேத பண்பாடு தான் முதன்மையானது, பெரியது, அதுதான் காலத்தால் முந்தியது, அதற்கு காலமே இல்லை அப்படின்னு சொல்லி வேத பண்பாட்டுக்கு கால எல்லையே கிடையாது, அது அனாதியானது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
வட இந்தியாவில் வேத பண்பாடுகளுக்கு எந்த தொல்லியல் சான்றுகளும் கிடையாது. வேத இலக்கியங்களுக்கு இருந்தது, வேத இலக்கியம் பற்றின விவரணைகளுக்கு தொல்லியல் சான்றுகள் எதுவுமே கிடையாது. கிடைத்த தொல்லியல் சான்றுகளும் கிமு 6ஆம் நூற்றாண்டு, கிமு 8லிருந்து 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு சாம்பல் நிற மண்பாண்டங்கள் தான். அது ஒரு ஒரு ரூரல் கிராமப்புற பண்பாடு பற்றின இதாக இருக்கலாம் அப்படின்னு தான் மண்ணடுக்குகள்லேருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
கிராமப்புற பண்பாடு.
நடந்திருக்கிற தொல்லியல் அகழ்வாய்வுகள்லேருந்து பல தொல்லியல் தலங்கள்லேருந்து இந்த ஆதாரங்கள் தான் கிடைத்திருக்கு. அது வந்து காலத்தால் பழமையானது அப்படிங்கிறதுக்கு எந்த சான்றும் இல்லை. காலத்தால் பழமையான ஒரு இதுன்னு சொன்னால் சிந்து சமவெளி நாகரிகம் தான். அவங்க சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய ஆராய்ச்சிகளில் இந்திய தொல்லியல் துறை கவனம் செலுத்துறதை விட மறைந்து போயிருக்கிற சரஸ்வதி நதி எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல தான் அதிகமான கவனம் செலுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் துவாரகா வந்து கடலுக்கடியில் வந்து துவாரகா நகரம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எங்கேயாவது வந்து மகாபாரத போர் நடந்ததுக்கான சான்றுகள் கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்காங்க. இப்படி புராணங்கள்லையும் இதுலெல்லாம் வரக்கூடிய கதைகளை வைத்துக்கொண்டு அதற்கு ஆதாரங்களை தேடிக்கொண்டிருக்கிற ஒரு தொல்லியல் துறை இந்த மாதிரியான ஒரு இதை பார்த்துட்டு இல்லை இதில் வந்து சான்றுகள் குறைச்சலாக இருக்குது, இல்லை இதை வெளியிட முடியாது, அது வந்து அரசியல் ரீதியான கண்ணோட்டம், அது இந்துத்துவ கண்ணோட்டம். அதனுடைய விளைவாக தான் அவங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய தமிழர்கள் அல்லது தென்னிந்திய பண்பாடு இன்னும் காலத்தால் முந்தியது, வேத பண்பாடுகளை விட காலத்துக்கால் முந்தியது, அதற்கு சமதையானது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கூற்றுக்களை எல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காகத்தான் புராணங்களில் வரக்கூடிய நகரங்களை இப்போ துவாரகா போன்ற நகரத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்திரபிரசத்தம் அப்படிங்கிற ஒரு நகரம் ஒன்று இருந்ததாகவும் அதை வந்து இவ்வளோ பெரிய மகாபாரத போர் இவ்வளோ பெரிய போர் நடந்ததுன்னு சொல்லியிருக்காங்களே, அதுக்கு ஏதாவது சான்றுகள் கிடைக்குமான்னு தோண்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அல்லது இதையெல்லாம் விட்டு விட்டால் எப்படியான ஒரு தோணி இருக்குதுன்னா, இப்போ வந்து இந்துத்துவ பாலிடிக்ஸுக்கு, இந்து வெறி அரசியலுக்கு ஒரு எரிபொருளாக பயன்படக்கூடிய பொருள்களுக்கு அகழ்வாய்வுத்துறை, தொல்லியல் துறை வேலை செய்து கொண்டிருக்கு. இப்போ ஞானவாபியை தோண்டி பார்த்தா ஏதாவது கிடைக்குமானா உடனே போய் இவங்க தோன்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏற்கனவே பாபர் மசூதி அப்படி தான் தோன்றுனாங்க. இது போல் வந்து இதெல்லாம் வந்து கோயில் மீது கட்டப்பட்டவை அப்படின்னு சில வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பழமையான மசூதிகள், வழிபாட்டு இடங்கள், இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு இடங்கள், அதை போய் வந்து இவங்க டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய மற்றபடி தொல்லியல் துறையில் தீவிரமான தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் வட இந்திய பகுதிகளில் இருப்பது மிக குறைவு.
இப்போ வந்து நம்மளோட பிரைம் மினிஸ்டர் எடுத்துக்கிட்டா தமிழ் வந்து ரொம்ப பழமையான மொழி அப்படின்னு பேசுகிறாரு. தமிழுக்கான திருவள்ளுவருக்கு நாங்கள் வந்து விழா கொண்டாடுறோம் அந்த மாதிரிலாம் பேசுகிறாரு. அப்போது பிஜேபியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தமிழுக்காக எதிரானவங்க இல்லை, ஆனால் நீங்கள் ஏன் தமிழை நாங்கள் வந்து தமிழுக்கு எதிரானவங்க பேசுகிறீங்கன்னு கேட்குறாங்களே.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே அமித்ஷா பேசினார், பிரதம மந்திரியும் அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசினார். இந்தியாவினுடைய எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் தான், ஏறக்குறைய சமஸ்கிருதம் அப்படின்னு சொன்னாங்க.
சமஸ்கிருதம்.
அதுக்கு என்ன பொருள்னு தெரியல.
அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசும்போது ஒரு நாக்கில் பேசுகிறாங்க, மற்ற இடங்களில் பேசும்பொழுது இன்னொரு நாக்கில் பேசுகிறார்கள். இப்போ வந்து அதை தெளிவாக அவங்க சொல்கிறதில்ல. நம்மக்கிட்ட பேசும்போது நமக்கு இப்படிலாம் சொன்னால் நம்ம காதுக்கு இனிக்கும், இவங்கெல்லாம் இப்படி சொன்னால் கேட்டு விட்டு ஏமாந்து நமக்கு வாக்களித்து விடுவார்கள் அப்படிங்கிறக்க இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது ஒரு கதை சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
கடந்த தேர்தலில் வந்து இப்போ ராமர் இதுக்கு வந்து ஒரு இடைக்கால புண்ணியாசனை பண்ணாங்க ராமர் கோயிலுக்கு.
ஆமா.
இப்போதான் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் முழு புண்ணியாசனையும் முழு அந்த கண் திறக்கிற இதையும் சடங்கையும் செஞ்சு முடிச்சிருக்காங்க. அந்த சடங்கு பயங்கர பிரம்மாண்டமாக நடந்தது தேர்தலுக்கு முன்னாடி நடக்கும் பொழுது. இந்த சடங்கு தான் முக்கியமானது. ஆனால் இது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் இதாகவே
அந்த கோயில் தொறக்கும்போது கூட இன்னும் முழுசா கட்டிட வேலையே செய்யல அப்படின்னு.
முடிக்காம இருந்து இப்போ தான் முடிச்சு கடைசியாக எல்லா வேலைகளையும் முடிச்சு இது பண்ணாங்க. அப்போ நாடு முழுக்க பிரச்சாரம் செய்து எல்லாரையும் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டுலாம் இருந்தாங்க. இப்போ அப்படியான பக்தர்களும் போகலை. இப்போ நம்ம ஊர்லேருந்து கூட பல பக்தர்கள்லாம் வந்து ரீல்ஸ்லாம் போட்டுட்டு இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் போட்டுட்டு போனாங்கல்ல. அப்படியான இப்போ யாராவது போனாங்களா இப்போ நடக்கும்போது? அதை விட பெரிய பண்ண இதுதான் இந்த நிகழ்வு தான் நிகழ்வு.
இல்ல. அதுதான் முக்கியமான நிகழ்வு.
ஆனால் ஏன் போகலை? அதை விட என்ன வேடிக்கைன்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு இருந்தவர் அதுக்கப்புறம் தேர்தலில் வெற்றி போட்ட பிறகு வந்து ஜெகநாதர் அப்படின்னு சொல்கிறாரு வந்துட்டு.
ஜெகநாதன்.
இது ஒரிசா தான் அவங்க கை கொடுத்தது அப்படின்னு சொன்னோன்னே தங்களுடைய இதவே மாற்றிக்கிறாங்க. ஒரிசாவில் போய் என்ன அரசியல் பேசுனாங்க? ஒரிசாவில் வந்து தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தன் வந்து இவரோட ஆமாம் பூரி ஜெகநாதரோட இது வந்து கருவூல சாவியை திருடிக்கிட்டு போய் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
கோயில் கரு சாவி.
தமிழ்நாட்டில் தான் திருடு கொண்டு அந்த சாவி அங்கே தான் இருக்குது, திருட்டு சாவி அங்கே இருக்குதுன்னுலாம் சொன்னாங்க. நாங்கள் தமிழர்களாக திருடிக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னோம், தமிழ்நாட்டில் தான் இருக்குதுன்னு சொன்னோம். இப்படியெல்லாம் சாணக்கியத்தனமாக பேசுகிறதா சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு வந்து நீங்கள் எடுத்த சோசியல் மீடியாவுடைய பக்கங்களில் ஒரிசா தேர்தலுக்காக பிஜேபி எப்படிப்பட்ட வந்து காணொலிகளை, பிரச்சார காணொலிகளை வெளியிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பாருங்கள். பிரபகண்டா அவங்களோட வீடியோஸ் எல்லாத்துலேயும் தமிழர்கள் உணவு, உடை உட்பட எல்லாவற்றையும் வெறுப்புக்குரியதாக காட்டியிருக்கிறார்கள்.
ஆமா.
அப்படி பேசிகிட்டு இருக்கிறவங்க வந்து எப்படி வந்து நாங்கள் தமிழர்கள் பெருமையாக நினைக்கிறோம், தமிழ் பெருமிதத்தை பாராட்டுறோம், இதெல்லாம் வந்து இரட்டை நாக்கு பேச்சுக்கள். இது வந்து இதுக்கெல்லாம் பொருளே கிடையாது. நாங்கள் வந்து பிரதமர் வந்து நான் தமிழின் மீது பற்றுள்ளவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறதோ, நான் உலகம் முழுக்க தமிழ் மொழியை கொண்டு போய் சேர்க்கிறேன் என்று சொல்வதற்கோ, அல்லது திருக்குறளை நாங்கள் வந்து உலகம் முழுக்க மொழிபெயர்த்து எல்லா மொழிகளையும் கொண்டு, அது வந்து செம்மொழி தமிழாராய்ச்சி நிறுவனம் தான் செய்யுது. செம்மொழி தமிழாராய்ச்சி நிறுவனத்துக்கு நீங்கள் உரிய நிதிகளையே ஒதுக்கீடு செய்யலை. 2-1 நாளுக்கு முன்னாடி ஒரு விவாதத்தில் ஒன்றத்தில் பார்த்தேன், வந்து ஸ்ரீகாந்த் கருணேஷ் வந்து அவர்கள் வந்து ஒரு பதில், வித்தியாசமான பதில் சொன்னார். சமஸ்கிருதத்துக்கு அவ்வளோ நிதி ஒதுக்கி இருக்கீங்களே, இதுக்கு எவ்வளோ தான் நிதி ஒதுக்கி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு அவ்வளோ நிறுவனங்கள் இருக்குது, இதுக்கு ஒரு நிறுவனம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். தமிழ் செம்மொழி ஆன பிறகு தான் சமஸ்கிருதம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது.
செம்மொழியாக்கப்படும்.
அதுக்கு முன்னாடி சமஸ்கிருதத்துக்கு செம்மொழி அந்தஸ்து கிடையாது.
கிடையாது.
ஆனால் அட்டவணையில் வந்து அட்டவணை 8வது அட்டவணையில் சமஸ்கிருதம் இடம்பெற்றிருந்தது. சமஸ்கிருதம் 8வது அட்டவணையில் இடம்பெறணும் அப்படிங்கிறதுக்கு பெரிய கோரிக்கைகள்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ உடனே சேர்த்துட்டாங்க. 14 மொழிகளில் 13 மொழிகளில் 14வது மொழியாக வந்து சமஸ்கிருதம் சேர்க்கப்பட்டது. சேர்க்கப்பட்ட காலத்திலேருந்து எதுக்கு ஏன் சேர்த்துருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அது வந்து நம்ம பண்பாட்டு மொழி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி தான் எல்லா நிறுவனங்களையும் உருவாக்குனாங்க. அப்படி தான் அதுக்கு அதிகப்படியான நிதியை ஒதுக்குகிறார்கள். அப்போனா மற்ற மொழிகள்லாம் பண்பாட்டு மொழி இல்லையா? மற்ற மொழிகள்லாம் இந்தியாவினுடைய பண்பாட்டை வெளியிடாமல் வேறு எதையாவது வெளியிட்டுக்கிட்டு இருக்கா? இது நம்ம கிட்ட வந்து மொழி அசமத்துவம் வலுவாக இருக்குது. எப்படி வந்து இந்த சாதிய அசமத்துவம் இருக்கிற மாதிரி பார்ப்பன உயர் சாதியினர், அதுக்கப்புறம் சூத்திரர்கள், அதுக்கப்புறம் பஞ்சமர்கள் அப்படின்னு இருக்கிற மாதிரி தான் இந்த நாட்டில் மக்களால் பேசப்படுகிற மொழிகளும் இப்போ வந்து சடங்கு மற்றதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய சமஸ்கிருதம் ரொம்ப உயர்ந்தது. அந்த தன்மையை பெற்றிருக்கக்கூடிய இந்தி உயர்ந்தது. அதை விட கீழானது தான் மற்ற 8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய மற்ற மொழிகள்லாம். அதை விட கீழானவை தான் 8வது அட்டவணையில் தங்களை சேர்க்கணும்னு போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா.
மத்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட 38 மொழிகள் தங்களை வந்து இந்த 8வது அட்டவணையில் சேருங்க அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த கோரிக்கைகளை கூட வைக்க முடியாத வலுவற்றவர்களாக பல இன்னும் பழங்குடி மொழிகள் இருக்கின்றன. அவர்களுக்கெல்லாம் இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க?
இப்போ வந்து நம்ம ஒரு அகழாய்வு ஒரு ஒரு பேப்பர் வருதுன்னா, அந்த பேப்பரை வந்து நம்ம வந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது, இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து நிறைய டைம் எடுத்துக்கிறாங்கல்ல. இப்போ தான் 2023ல வந்ததுக்கு இப்போ தான் பதில் சொல்கிறாங்க.
ம்.
நம்ம 2004ல நடந்த அகழாய்வுக்கு 2019ல தான் பதில் சொல்கிறாங்க அப்படின்னும் போது, இந்த காலதாமதத்தை அவங்க ஏன் ஏற்படுத்துகிறாங்க?
ம். அது அவங்களுக்கு பிடிக்கல. அதுதான் வந்து இந்த இதெல்லாம் எதுக்கு வெளியில போய் என்ன பண்ண போகுது? இது அது ஒன்றிய தொல்லியல் துறையில ரொம்ப ஒரு விசித்திரமான விதியெல்லாம் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஒரு ஆண்டுக்கு தான் அந்த அதிகாரி அந்த இடத்துல இருக்கணும். அதுக்கு பிறகு அவங்க தொடர்ச்சியா இடமாற்றல் கொடுக்கறது எங்களுடைய தொல்லியல் துறை விதி அப்படின்லாம் எடுத்து கட்டுறாங்க. அமர்நாத் கிருஷ்ணாவை இங்கிருந்து இடமாற்றம் செய்த பொழுது அதையெல்லாம் வந்து அவங்க சொன்னாங்க. ஒரு தொல்லியல் துறை ஆய்வு அப்படிங்கிறது ஒரு இடத்துல வந்து அவங்க அகழ்ந்து பார்க்குறாங்கன்னா, அந்த அகழ்வாய்வு முடிகிற வரைக்குமாவது அவர் இங்கே இருக்கணும். அவரை வந்து மாத்திட்டு இன்னொரு அதிகாரி 2 ஆண்டுகள் அவர் இங்கே இருந்தார். 3வது ஆண்டு இன்னொரு அதிகாரியை கொண்டு வந்து போட்டாங்க.
வந்தார்.
அந்த அதிகாரி இங்கே தோணுனா ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார்.
க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு.
ஆமாம், இதுதான் நடந்தது. நீங்கள் என்னத்துக்காக வந்து இவரை மாற்றுனீங்களோ, இடம் வந்து இதை மூடி வைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் மாற்றினீங்க. அது இன்னொரு அதிகாரி வந்து செஞ்சார். இவர் போன பிறகு தன்னுடைய தொழில் அகழ்வாய்வில் கிடைத்த பல பொருள்களை அட்டவணைப்படுத்தி அதை பற்றி ஒரு அறிக்கை கொடுக்க போறாரு. ஏன் அந்த அறிக்கை வெளியில் வர்றதுல இவ்வளவு தாமதம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ ஒரு பொருள்களை நீங்கள் சேகரித்து வகைப்படுத்துறதுக்கு அந்த அறிக்கையை தயாரிக்கிறவருக்கு குறிப்பிட்ட நேரம் ஆகும். அவர் அறிக்கை கொடுத்த பின்பும் அதை வைத்து கொண்டிருப்பதில் ஒரு பயனும் இல்லை. இது வந்து பச்சையான வெளிப்படையான அரசியல் காரணங்கள் தான். நான் ஏற்கனவே சொன்னது போல இது தமிழர்களுடைய பெருமித உணர்வுக்கு வந்து வழிவகுக்கின்றது. இது போன்ற ஆய்வுகள், ஆய்வு முடிவு வெளியீடுகள்லாம் அது வந்து தங்களுடைய அரசியலுக்கு பொருத்தமில்லாததாக இருக்கிறது, தங்களுடைய அரசியலுக்கு விரோதமானவையாக இருக்கின்றன என்பதால் தான் பாரதிய ஜனதா கட்சியினரும் அவர்களுடைய ஒன்றிய அரசாங்கமும் அவர்களுடைய அமைச்சரவையும் வந்து வெளியிட மறுக்கிறாங்க. இதை எதிர்த்து தான் தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் குழுவில் நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக குரல் எழுப்புனாங்க. குரல் எழுப்பிய பின்பு தான் வந்து சு வெங்கடேசன், ரவிக்குமார் இந்த மாதிரி ஒரு உறுப்பினர் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் கொண்டு ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி ஒன்று போட்டு அவர்கிட்ட தான் போய் ரிப்போர்ட் பண்ணணுங்கிறது இருந்தது. அது வந்து ஒரு மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி தான் தொழில்துறை இப்படியான ஒரு இதை வந்து வெளியிட்டாங்க. நாங்கள் வந்து இதில் இன்னும் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வேணும் அப்படின்ட்டு. அதையே தான் அமைச்சரும் சொல்கிறாங்க. ஒன்றிய அமைச்சருக்கு இந்த கல்ச்சுரல் அண்டு டூரிசம் மினிஸ்டரும் அதே தான் சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்களுடைய நோக்கம் ஒன்றா தான் இருக்குது. அவங்களுடைய நோக்கம் வெளிப்படையான அரசியல் நோக்கம் தான். அது இருந்தால் இந்துத்துவா ப்ரைடாக தான் இருக்கணுமே ஒழிய அது வந்து ஒரு தமிழ் ப்ரைடாக, தமிழ் பெருமிதமாக இருக்க முடியாது. இருந்தால் ஒரு இந்து பெருமிதம் ஒன்றை வேண்டுமானால் நீங்கள் இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் இந்து பெருமிதம் ஒன்று நிலவியது அப்படின்னு சொல்லுங்கள், உடனே நாங்கள் எது கதைகளாக இருந்தால் கூட வெளியிட தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ வந்து தமிழர் பெருமை அப்படின்னு சொல்கிறோம்ல சார், இதை வந்து நம்ம Pressmeet ல கூட சொல்லும்போது தமிழர் பெருமை இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இதே கருத்தை வந்து நம்ம வேறு ஸ்டேட்லேயோ இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் உட்காந்து சொல்லியிருந்தா அந்த மக்களை அப்படி எடுத்துட்டு இருப்பாங்க.
ம்.
இங்கே இருக்கிற பாஜக தலைவர்கள் அதை ஆமோதிக்கிறாங்களே, அப்போது இங்கே இருக்கிற பாஜக தலைவர் என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க?
இங்கே இருக்கிற பாஜகக்காரங்க வந்து முதுகெலும்பு இல்லாதவர்கள். இவங்க எந்த காலத்துலையும் ஆட்சிக்கு வரணுங்கிறத பற்றியும் கவலைப்படலை. இந்த நாட்டில் அரசியல் செஞ்சு இந்த நாட்டு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அப்படிலாம் நினச்சிருந்தாங்கன்னா வெறும் அரசியலுக்காகவாவது தமிழர்களுக்கு பெருமைன்னு ஒன்று இருக்குது அப்படின்லாம் தீவிரமாக பேசியிருப்பாங்க. அது வந்து நாங்கள் தனிமையான ஆட்கள், இந்தியா முழுக்க எல்லாம் இந்துக்கள் இருந்தால் கூட இந்துக்களில் நாங்கள் ஒரு தனித்துவமானவங்க, நாங்கள் தான் பெரிய ஆட்கள்னு கூட பேசியிருக்கலாம். ஆனால் அப்படி பேசுவதற்கு கூட அவர்களுக்கு எந்த காலத்திலும் நான் எழவில்லை. கடந்த காலத்தில் எப்படி காங்கிரஸ் கட்சிக்காரங்க இதெல்லாம் கோட்டை விட்டாங்களோ அதே போல தான் இவங்க எதுவும் கோட்டை விடலை. அவங்களாவது ஆட்சியெல்லாம் வச்சுருந்தாங்க, கோட்டை விட்டாங்க. இவங்களுக்கு கோட்டை விடுவதற்கு எதுவுமே இல்லை. ஒன்றியத்திலிருந்து கட்சியினுடைய மேலிடத்திலிருந்து என்ன சொல்கிறார்களோ அதை கொஞ்சம் கூட எந்த யோசனையும் இன்றி அப்படியே திரும்ப திரும்ப பேசிக்கொண்டிருப்பவர்களாக இருக்கிறார்கள். மற்ற மாநிலங்கள்லையும் கூட அவங்க இந்து பெருமிதம் போல இருக்கிறத ஒன்றை பேசுறதை அனுமதிக்கிறாங்க.
இப்போ மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டால்
அவங்களுடைய மகாராஷ்டிராவிலேயும் இந்து பெருமிதத்தோட மகாராஷ்டிரா பெருமிதத்தை ஒன்றிணைத்து பேசுறதை தான் அனுமதிக்கிறாங்க.
ஒன்றிணைத்து
தனியாக மகாராஷ்டிரா பெருமிதம்னு ஒன்று இருக்குது எங்களுக்கு வந்து. அவங்களுக்கு வந்து உண்மையாலுமே பழைய மகாராஷ்டிரி வந்து பாலி பாகத மொழியோட ஒரு வழக்கு மொழி, பாகத மொழி.
வழக்கம்
இது பாகத மொழிக்கு பழைய இலக்கியங்கள் இருக்குது, இந்தியாவோட ரொம்ப பழமையான இலக்கியங்கள் இருக்குது. பெங்கால் அதே மாதிரி அதுக்கு ஒரு தனித்துவமான ஒரு வரலாறு இருக்குது. ஒடியாவுக்கு தனித்துவமான ஒரு வரலாறு இருக்குது. இங்கே வந்து தெலுங்கு இதுக்கெல்லாம் ஒரு தனித்துவமான வரலாறு இல்லை. இவங்கெல்லாம் அவங்க இப்போ இவங்கெல்லாம் இந்துத்துவ மனநிலையை ஏற்றுக்கிட்டு பேசுனாங்கன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இந்துத்துவ மனநிலையை உதறி எறிந்து விட்டு பேசும் பொழுது அவர்களுக்கு அது பெரும் சங்கடமாக தான் இருக்குது. அப்படியான குரல்களை தொடர்ச்சியாக ஒடுக்கி வருகிறார்கள். இப்போ வந்து கோவிந்த் பன்சாரே வந்து அவங்களும் தான் வந்து இவரை பற்றி சிவாஜியை பற்றி எழுதிட்டு இருக்காங்க. சத்ரபதி சிவாஜி ஜெய் பவானி அப்படின்னு அவங்களும் தான் முழக்கம் போட்டுட்டு இருக்காங்க. கோவிந்த் பன்சாரே வந்து சிவாஜியை பற்றி எழுதின உடனே ஏன் கோவம் வருது?
ஏன் அவரை கொலை செய்கின்ற அளவுக்கு போறாங்க?
அவர் வந்து ஹிந்துத்துவ ஐடியாலஜியோட அவங்க மிங்கிள் பண்ண மாட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, சிவாஜி அப்படிங்கிற ஒரு வேளாண் குடியை சார்ந்த ஒரு சமூகத்தை, வேளாண் சமூகத்தை சார்ந்த ஒரு சாதாரண மனிதர் எப்படி ஒரு அரசராக மாறினார்? அவருக்கு எதிராக எவ்வாறு பார்ப்பனர்கள் இருந்தார்கள்? அந்த தடைகளையெல்லாம் மீறிவிட்டு தான் அதை அந்த அந்த இடத்திற்கு அவர் வந்து சேர்ந்தார் என்கிற ஒரு உண்மையை சொல்வதை அவர்களுக்கு பிடிக்கவில்லை.
வரலாறு.
அது உண்மை. அது வந்து பழைய மகாராஷ்டிரா இலக்கியங்கள் இருக்கு, எல்லாத்துலையும் இருந்து தான் அந்த உண்மைகளை அவர் ஆதாரப்பூர்வமாக தான் எழுதுறார். அது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. ஆனால் பொய்யாக கதைகளை இட்டுக்கட்டி கதைகளை அவர் வந்து முகலாயர்களை எதிர்த்து போரிட்டு கொண்டிருந்தார், முஸ்லீம்களுக்கு எதிரானவர் அப்படின்னு ஒரு கதை சொன்னால் உடனே வாங்க உங்க இந்த கதையை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பிரச்சனை.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.